அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம சேனலில் எப்போதுமே ப்ரௌனி, முட்டை மிட்டாய் இந்த மாதிரி தான் போட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து வீட்டில் செய்யறதையும் போடலாம் அப்படின்னு சொன்னால் இது பூரி மசாலா செய்ய போகிறோம். ஏன்னு சொன்னால் ஸ்கூல் லீவ் விட போகிறாங்க. ஸ்கூல் லீவ் விட்டோன்னே எல்லாருமே பசங்களும் கடையில் வந்து பூரி மசாலா, பானிபூரி இந்த மாதிரி சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம வீட்டிலேயே ஹெல்த்தாக செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து பூரி மட்டும் கடையில் வாங்கிக்கிட்டேன். பூரியும் கார்னும் மட்டும் கடையில் வாங்கி பொன்னிறமாக இந்த மாதிரி வறுத்து வச்சுக்கிட்டேன். ஏன்னு சொன்னால் வேறு பூரி எனக்கு செய்ய தெரியாது, அதனால சொல்லி தான் பூரியை மட்டும் கடையில் வாங்கி வறுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டையும் வறுத்து எடுத்துருந்தேன். இப்போ மசாலாவுக்கு கொஞ்சம் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிக்சி ஜாரில் வந்து ஜீரகமும் சோம்பும் வந்து ஒவ்வொரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து நான் தக்காளி வந்து ஒரு பெரிய தக்காளியாக இருந்துச்சுன்னா ஒரு தக்காளி போட்டுக்கலாம், சின்ன தக்காளியாக இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு போட்டுக்குங்க. பச்சை மிளகா வந்து உங்கள் உரப்புக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து ஒரு மூணு மிளகா போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ரெண்டு வந்து வெங்காயம் போட்டிருக்கேன். இதில் இஞ்சி பூண்டு ஒரு இஞ்சி வந்து ஒரு துண்டு அளவுக்கு போடணும், பூண்டு வந்து நாலு பூண்டு போடணும். நான் அதுக்கு பதிலாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டே போட்டிருக்கேன். நம்ம கடாயை அடுப்பில் வச்சு கொஞ்சோண்டு வந்து எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் ஊற்றி அந்த எண்ணெயிலே வதங்குற மாதிரி மிக்சி ஜாரில் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டு அதையே கொட்டி நல்லா வதக்கிக்கிங்க. அப்பப்போ பச்சை வாசனை எல்லாமே போகும். இது வந்து வதக்கிறத பொறுத்து தான், கொஞ்சம் வதக்குனா தான் பச்சை வாசனை போகும். முதலே மிக்சியை கழுவி அதில் ஊற்றிட வேண்டாம், கொஞ்சம் வந்து நம்ம வதக்கிக்கலாம். வதக்குனதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். நான் இதில் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம வந்து தனியா தூள் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து இதில் சேர்த்தது வந்து கொஞ்சோண்டு கரம் மசாலா வந்து கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றாதீங்க. ஃபஸ்ட்டு வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கங்க, அந்த பச்சை வாசனை போகும். இது எடுக்கும் போது என் வீடியோ எடுக்கும் போது என் செல்லில் வந்து சார்ஜ் இல்லை, அதனால சொல்லிட்டு உருளைக்கிழங்கையும் பட்டாணியும் மட்டும் வேக போட்டு வச்சுருந்தேன். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு நாலஞ்சு விசில் விட்டு இந்த மாதிரி வேக போட்டு வச்சுருந்தேன். அதையும் இதிலே கலந்துக்குங்க. அதுக்கப்புறம் மிக்சி ஜாரை கழுவி அதில் ஊற்றிக்கலாம், கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இதை வந்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், நல்லா கொதிச்சு வரட்டும். ஏன்னா பச்சை வாசனைலாம் போனால் போதும். அதுக்கு மேலே அதில் வேறு எதுவுமே போட வேணாம். நம்ம வறுத்து வச்சுருக்க பூரியை வந்து இந்த மாதிரி வந்து நம்ம நொறுக்கி போட்டுக்கலாம். பூரியை மட்டும் நொறுக்கி போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் கானை வந்து நம்ம அப்படியே போட்டுக்கலாம். ஏன்னா கானை நொறுக்குன்னு தேவையில்ல, அது சின்ன சின்ன பீஸாக தான் இருக்கும். அதனால கானை போட்டுக்குங்க. சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருந்தேன் நம்ம வெங்காயத்தையும் கொஞ்சம் அதில் தூவிக்கிங்க. இதில் வேண்டாம் கேரட்டு வந்து மாங்காய் இதெல்லாம் போட்டு சாப்பிட்லாம். எனக்கு கேரட்டு மாங்காய்லாம் போட பிடிக்கல, அதனால சொல்லிட்டு கொஞ்சம் வெங்காயம் மட்டும் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் நம்ம பூரி மசாலா எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அதிலே போட்டு நம்ம கலரிக்கலாம். இது வந்து ரொம்ப நேரம் ஊறணும்லாம் தேவை கிடையாது. ஊறியும் ஊறாமையும் கொஞ்சம் இருக்கணும், அப்போ தான் சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு மேலே மல்லித்தழையை தூவி விட்டு கொஞ்சமாக எடுத்து சாப்பிடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கங்க. நான் உப்பு சொல்ல மறந்து விட்டேன், அதுக்காக உப்பு போடலைன்னு ஏன் தப்பு கிடையாது. நீங்கள் உப்பு போட்டு செஞ்சுக்கங்க. இந்த மசாலாவில் வேறு ஒன்றுமே கிடையாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
பாதி ஊறியும் ஊறாமையும் எடுத்து வாயில் போடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வேணுங்கிறவங்க கொஞ்சம் மசாலா வந்து அதிகமாக போட்டுங்க. மசாலான்னு சொன்னால் பூரி மசாலா கலங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சேனல் மறக்காமல் சப்போர்ட் பண்ணி நெக்ஸ்ட்.